வணக்கம். இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா Alagar Koil road, Sembiyanandal, Semmozhi நகரில் இருக்குது. ரோட்லேருந்து ஒரு 300 மீட்டரில் அந்த வீடு இருக்குது. வடக்கு பார்த்த வீடுங்க. ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. 3 பெட்ரூமோட வீடு இருக்குது. 3 பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஃபுல் ஃபர்னிஷ்டுங்க. இப்போது காமன் டாய்லெட் ஒன்று வெளியில் கொடுத்துருக்காங்க. 100% வாஸ்துப்படி இந்த வீடு கட்டியிருக்காங்க. பிளாட்டு வந்து சைஸு 33க்கு 40, ரோடு சேர்த்து ஒரு 3.5 சென்ட் வரும். விலை 68 ரூபா கேட்குறாங்க, பேசிக்கலாம். நல்லா ஸ்பேசியஸான வீடுங்க. 3 பெட்ரூமும் 4 டாய்லெட்டு, கார் பார்க்கிங் கூட இருக்குது. இந்த லொக்கேஷனில் இந்த பட்ஜெட்டில் வீடு பார்க்குறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.